Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவை இருந்தால் போதுங்க இது செய்யறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைங்க. இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 125 கிராம் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன முட்டை வந்து நான் சேர்க்குறேங்க. ஏன்னா நம்ம கம்மியான அளவில் தான் ரவை எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு 1/4 கிலோ எடுத்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 125 கிராம் அளவுக்கு ரவை எடுத்ததுனால ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு முட்டை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம முட்டை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால முட்டையோட ஸ்மெல் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே ரவையும் சர்க்கரையும் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போவே நீங்கள் வந்து ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நம்ம பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் தேங்காய் துருவலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம இதை இட்லி தட்டில் தாங்க செய்ய போகிறோம். இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இட்லி ஊற்றுற அளவுக்கு நிறையா சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் துருவலையும் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் 2 இட்லி தட்டுலேயும் இதே மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது நம்ம சாப்பிடும்போது தேங்காய் துருவலோட ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இதை மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், 2 பிளேட்லேயும் நான் தேங்காய் துருவலையும் வச்சுட்டேன். இப்போ இதை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அது மேலே இட்லி தட்டை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இருந்தாவே போதுங்க. இது சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டை வெளியில் எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது ஆல்ரெடி நம்ம நெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இது எடுக்கவும் ஈஸியாக வருங்க. இதே மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கனாவே ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்துடும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாங்க. அடுத்த பேட்சும் இதே மாதிரி லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. செய்கிற டைமும் நமக்கு ரொம்பவே கம்மி. இதை எடுத்து நான் உங்களுக்கு பிச்சும் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த தேங்காய் துருவலோடு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.